Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இந்த வீடியோ நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் கனகதாராம்பிகை வழிபாடு எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவோட அடுத்த பார்ட் தான் இது. நேற்றுக்கு வந்து பூஜை எப்படி நான் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருந்தேன். கனகதாராம்பிகை வழிபாடு அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து வீட்டில் செஞ்சுட்டு வர வழிபாடு தான். மகாலட்சுமி தாயாரை அந்த ஸ்வரூபத்தில் நம்ம வழிபாடு செய்யறதால என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஈவினிங் போல் துளசி பூஜையும் முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருக்கேன். அந்த தீபம் ஏற்றுற மாடம் வாங்கியிருந்தோம் இல்லையா மீஷோவில், அதோட லிங்க் வந்து நான் ஷார்ட்ஸில் கொடுத்தா அது வந்து வரமாட்டேங்குது. அதனால் இந்த வீடியோக்கு கீழே நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, கம்யூனிட்டி டேப்லேயும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் தீபம் ஏற்றிருக்கேன். இன்னும் வந்து அந்த மாடம் நான் மாட்டி வைக்கல. ஸோ கண்டிப்பாக அது ஒரு நாள் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து நான் அந்த மாடத்தில் தீபம் ஏற்றிட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டோட, அதாவது பூஜை அறையோட என்ட்ரன்ஸில் இருக்கிற மாடத்துலேயும் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூஜை அறை முழுவதும் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் என்னோடய பூஜை அறை வந்து இப்படி தான் பிரகாசமாக இருக்கும். எனக்கு அது வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ என்னோடய தெய்வங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது என்னோட எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தது, இப்போ நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம், நம்ம வீட்டில் நிறைய விக்கிரகங்கள் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது, ஒவ்வொரு கடவுளுக்கும் தனித்தனியாக நிவேதனம் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. பொதுவாக நம்ம வந்து ஒரு நிவேதனம் வைக்கலாம். இதை தவிர்த்து இப்போது திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு நிவேதனம் வச்சு வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு வச்சு வழிபாடு செய்யலாம். புதன்கிழமையில விநாயகருக்கோ குலதெய்வத்திற்கோ வச்சு வழிபாடு செய்யலாம். இப்படி ஒவ்வொரு நாட்கள்லையும் நம்ம வந்து செய்யலாம். பொதுவான நிவேதனம் அப்படி வைக்கிறோம் அப்படின்னாலும் அதுவும் வந்து உத்தமமான விஷயம்தான். பொதுவாக ஒரு நிவேதனம் வச்சு அதை வந்து தெய்வத்திற்கு சமர்ப்பித்தும் நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. காலையில் வந்து kolam போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்து நல்லா காஞ்சி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஓம் வேல் இது ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி போட்டிருந்தேன், அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது கட்டாயம் ஏற்றி வைப்பேன். இந்த ஒரு பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதால நம்ம வீட்டில் ஒரு யாகம் வளர்த்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி வச்சதுக்கு அப்புறம் தான் அம்பாளுக்கு நான் அபிஷேகம் செய்வேன். கரெக்டாக அந்த அபிஷேகம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து குளிர்ந்திருக்கும். அது வந்து கரெக்டாக அந்த அபிஷேகத்தின் பொழுது அது நல்லா அந்த இந்த தீ வந்து அழகாக தெரியும், பார்க்குறதுக்கே அவ்வளோ சுபிக்ஷமாக இருக்கும். வீடு முழுக்க அந்த வாசம் பரவி இருக்கும் பொழுது வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல் எல்லாம் விலகி வீட்டில் எப்பவுமே ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். அதுக்காக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமைகளையும் நான் வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஏற்றி வச்சு அபிஷேகம் செய்வேன். ஸோ அது ஒரு பக்கம் எரிஞ்சிட்ருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விநாயகர், மகாலட்சுமி தாயார், மாரியம்மன், அதுக்கப்புறம் கோமாதா இவங்களுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சுருக்கேன். நான் ஒவ்வொரு நாள்லேயும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்கிறதால வெள்ளிக்கிழமையில கட்டாயம் இவங்களுக்கு மட்டும்தான் அபிஷேகம் இருக்கும். இதர தெய்வங்களுக்கு அவங்களுடைய விக்கிரகங்களுக்கு வந்து அந்தந்த நாட்களுக்கு அந்தந்த சிறப்பான நாட்களுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறது உண்டு. இன்னைக்கு வந்து ரொம்ப எளிமையாக பால் அபிஷேகம் செஞ்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் அபிஷேகம் வந்து செஞ்சு முடிச்சிருக்கேன். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து பூஜை ஒர்க் வந்து அதிகமாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து காலையிலேருந்தே எனக்கு ஒர்க் இருந்தது. அதனால் அபிஷேகம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். ஸோ நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுது ரொம்ப மெனக்கெட்டு இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். எளிமையாக வெறுமனே பால் அபிஷேகம் கூட செஞ்சு நம்ம வழிபாடு முடிச்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து மஞ்சளும் அதுக்கப்புறம் பாலும் வச்சு அபிஷேகம் செஞ்சுருக்கேன். அபிஷேகம் முடிச்சதுக்கப்புறம் கனகதாராம்பிகை வழிபாடு வந்து நான் செஞ்சுருக்கேன். நிறைய பேர் வந்து விக்கிரகத்திற்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வீட்டில் நம்ம வச்சு வழிபாடு செய்கிற இந்த விக்கிரகங்களுக்கு எப்படி சாரீ வந்து ட்ராப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த வீடியோ நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஏன்னா ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க, என்னால் தர முடியல, சாரி. கண்டிப்பாக நான் வந்து கொடுத்துட்றேன். இந்த வீக்கில் நான் அந்த சாரீ ட்ராப்பிங் வீடியோ வந்து கண்டிப்பாக கொடுத்துட்றேன். ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் இன்றைக்கி வந்து நிறைய விக்கிரக வழிபாடு வந்து நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ அபிஷேகம் முடிஞ்சு கண்டிப்பாக ஆடை அலங்காரம் அப்படிங்கிறது இருக்கணும். சிலை வழிபாடு அப்படிங்கிறது நம்ம என்னதான் குட்டியாக விக்கிரகம் வச்சு வழிபாடு செஞ்சாலும் கூட ஒரு தடவை நம்ம அபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னா கட்டாயமாக அந்த விக்கிரகத்திற்கு வந்து நம்ம ஆடை அப்படிங்கிறது கண்டிப்பாக அலங்காரம் பண்ணணும். ஸோ அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வீடியோவில் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் வந்து வாராகி அம்மனை பற்றி, அதாவது ஆஷாட நவராத்திரி பற்றி வீடியோ கொடுத்துருந்தேன். ஸோ அந்த கலசம் வீடியோவும் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க, அதையும் நான் வந்து ஷேர் பண்ணிடுறேன். மேபி மண்டே அந்த வீடியோ வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வர ஃப்ரைடே வந்து உற்சவம் ஆரம்பிக்குது, ஆஷாட நவராத்திரி உற்சவம் வந்து ஆரம்பிக்குது. சனிக்கிழமை காலையிலேருந்தே நம்ம வந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிடலாம். சனிக்கிழமை காலையிலேருந்து ஆஷாட நவராத்திரிக்கு நம்ம விரதம் இருக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை போலவே அம்பாலை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நான் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுறேன். இந்த ஒரு 2 நாள் எனக்கு வந்து டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஹோம் டூர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் மன்னிச்சிருங்க. எனக்கு வந்து ரொம்ப டிலே ஆகுது ஹோம் டூர் போடுறதுக்கு.
ஏன்னா எனக்கு அந்த பிஸி ஷெடியூல், எனக்கு அந்த ஒர்க்கு இருந்துகிட்டே இருக்கிறதால ஒரு சாதாரணமாக எடுத்து போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு போகலை. சரி ஓகே, இப்போ தான் வந்து நம்ம கட்டிகிட்ருக்கிற வீடு அப்படிங்கிறதால, ஏன்னா ஃபினிஷ் வந்து இன்னும் பண்ணலை, வீடு வந்து ஃபினிஷிங் கொடுக்கல, இன்னும் நிறைய ஒர்க் வந்து வீட்டில் இருக்குது. அதை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, என்னோடய வீடியோஸ்லேயே நான் வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். இன்னும் வந்து அந்த ஸ்டேர் கேஸ் ஒர்க் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இந்த பெயிண்டிங் ஒர்க் இருக்குது. ஸோ நிறைய ஒர்க் இருக்குது. சரி எப்படி கொடுக்குறது அப்படின்னு தெரியல. இருந்தாலும் நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறதால இப்போ இருக்கிற ரொம்ப எளிமையாக இப்போ இருக்கிற வீட்டை நான் எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறேன், எப்படி வந்து நான் வீட்டை வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன், அதை வேணும்னா உங்களுக்கு நான் ஒரு நாள் வந்து விலாகாக கொடுக்குறேன். ஸோ ஹோம் டூர் காட்டுற அளவுக்கு வீட்டில் என்ன எதுவும் இல்லை, இருந்தாலும் கொடுத்துட்றேன் கண்டிப்பாக. ஏன்னா நிறைய கேட்டுட்டீங்க, எனக்கு நானும் வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் வீக் போல் ஹோம் டூர் வந்து கண்டிப்பாக கொடுத்துட்றேன், மன்னிச்சுக்கோங்க. தினந்தோறும் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிவேதனம் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். தினந்தோறும் நிவேதனம் இறைவனுக்கு படைக்கிறதால நமக்கு என்ன பலன் இருக்குது, கண்டிப்பாக அதை வந்து கடவுள் ஏற்றுக்கிறாரா அப்படின்லாம் நிறைய டவுட் இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்து ஒரு சின்ன கதை, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை வந்து உதாரணம். அதை வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு டைம் இருந்தால் கேளுங்க. ஒரு தடவை கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கறதுக்கு அவருடைய நண்பரான குசேலர் துவாரகைக்கு வந்து போயிருக்காரு. அப்போ கண்ணனும் குசேலனும் வந்து சாந்தீபனி முனிவரோடைய ஆசிரமத்தில் வந்து ஒன்றா படித்தவங்க. அப்போ வந்து அவங்க நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க. அப்போது கண்ணனுடைய துவாரகையில் அவர் அரசாளும் போது அவங்க வந்து செழிப்பாக இருக்கார், கண்ணன் வந்து செழிப்பாக இருக்கார். ஆனால் அவருடைய நண்பர் வந்து குசேலர் வந்து வறுமையில் இருக்கார். அப்போது குசேலருடைய மனைவி வந்து குசேலர்கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க, நீங்கள் வந்து துவாரகை போயிட்டு கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக அவரால் நம்மளுடைய வறுமையை போக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கொஞ்சமாக அவளும் வந்து கொடுத்து அனுப்புகிறாரு. இதெல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. குசேலரும் வந்து துவாரகைக்கு வந்து போகிறாரு. குசேலருடைய அந்த உடையும் அவருடைய எளிமையான தோற்றத்தையும் கண்டு அந்த காவலர்கள் வந்து உள்ள விடுறதில்ல, அவரை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இந்த விஷயம் வந்து கிருஷ்ண பரமாத்மாக்கு போகுது. வந்தது வந்து தன்னுடைய பால்ய சிநேகிதன் அப்படின்னு சொன்ன அந்த கணம் கிருஷ்ண பரமாத்மாவே நேர்ல வந்து அவரை ஆற தழுவி கட்டி கொண்டு அவரை வந்து உள்ள கூட்டிட்டு போய் ருக்மணியும் சேர்ந்து பாத பூஜை வந்து செய்யறாங்க. விருந்தும் அளித்து அவரை உபசரிக்கிறாங்க. உபச்சாரங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிருஷ்ணரும் குசேலரும் வந்து அமர்ந்து பேசின்னு இருக்காங்க. அப்போ கிருஷ்ணர் வந்து குசேலர்கிட்ட கேட்கிறாரு, என்ன பார்க்கறதுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கியே, எனக்காக எதுவும் எடுத்துட்டு வரலையா அப்படின்னு கேட்கும்போது குசேலருக்கு வந்து ஒரு சின்ன தயக்கம் இருக்கு. ஏன்னா செல்வ செழிப்போடு இருக்கிற கண்ணனுக்கு இந்த அவலை எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தயக்கத்தை கிருஷ்ணரும் வந்து பாத்துக்கிறாரு.
அந்த தயக்கத்தோடவே அந்த அவலை வந்து கண்ணன் கிட்ட வந்து குசேலர் கொடுக்குறாரு. அப்போ அந்த அவலை பார்த்து கிருஷ்ண பரமாத்மா இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா அந்த அவலை எடுத்து வாயில போட்டுக்கிறாரு. அந்த க்ஷணத்திலேயே குசேலருடைய வீடு வந்து செல்வ செழிப்பா மாறுது. இரண்டாவது பிடி அவலை எடுத்து வாயில போடுறாரு. உடனே குசேலருடைய மறுமைக்கான பலன்கள் வந்து கிடைச்சிருது. மூன்றாவது பிடி எடுத்து வாயில போடும்போது ருக்மணி தாயார் அதை தடுத்துடுறாங்க. ருக்மணி தாயாருக்கு ஒரு தயக்கம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணன் வந்து வாமனனாக வந்தபோது ஓரடியால விண்ணையும் மறு அடியால மண்ணையும் அளந்து முடிச்ச நிலையில மூணாவது அடிக்கு மகாபலியையே ஆட்கொண்டு விட்டான். அதனால மூணாவது பிடி அவலை உட்கொண்டா கண்ணன் எங்கே குசேலருக்கு ஆட்பட்டு விடுவானோ அப்படிங்கிற தயக்கம் ருக்மணி தாயாருக்கு இருந்தது. இதோட விளக்கம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். செல்வ செழிப்பிற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் கண்ணபெருமான். அவருடைய அன்புக்கு ஈடு இணையே கிடையாது. அவரை வந்து அன்பால தாராளமா வந்து வாங்கிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு அன்பால் ஈர்க்கப்படுபவர் கண்ணபெருமான். இதற்காக தான் ருக்மணி தாயார் அந்த மாதிரி தடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ருக்மணி தடுத்ததற்கு காரணம் பற்றி கிருஷ்ணர் கேட்கிறாரு. உடனே கிருஷ்ணர் கிட்ட ருக்மணி தாயார் வந்து சொல்றாங்க, சுவாமி நீங்க வந்து உங்களுக்கு அளிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் உணவும் வந்து மகா பிரசாதமா மாறிடுது. அந்த மகா பிரசாதத்தை பக்தன் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுத்து நீங்க மட்டுமே சாப்பிட்டா எப்படி, அதை நானும் சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. அந்த மீதம் இருக்கிற அவலை கிருஷ்ண பரமாத்மாவும் ருக்மணி தாயாருக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த கதையிலிருந்து நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். பகவானுக்கு நாம படைக்கிற நைவேத்தியம் பிரசாதமாக நமக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத கண்டிப்பா உங்களால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். யார் ஒருவர் கடவுள் மேல தீராத அன்புடனும் உண்மையான பக்தியுடனும் தினந்தோறும் வழிபட்டு அவருக்கு நைவேத்தியம் படைத்து வழிபட்டு வருகிறாரோ அவர்களுக்கு கட்டாயம் எம்பெருமான் அருளை பொழிவார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, ரொம்ப கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை வருது அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல நம்முடைய கர்ம வினைகளை அகற்றி இறைவன் நமக்கு அருளாசி புரிவார், அது நிச்சயம். இது வந்து நான் ஏன் ஷேர் பண்றேன் அப்படின்னா, ஒரு கமெண்ட் வந்து வந்திருந்தது, நிவேதனம் கட்டாயம் படைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து உதாரணத்தோடு நம்ம சொல்லணும் இல்லையா, ஒரு கதையா சொன்னோம்னா ஈஸியாக அவங்களால புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதால தான் நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ கனகதாராம்பிகை வழிபாடு நம்ம வீட்டில் செய்யறதால நமக்கு என்னெல்லாம் பலன்கள் இருக்கு, இந்த வழிபாடு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா, சாக்ஷாத் மகாலட்சுமி தாயாரே தன்னுடைய பக்தருக்காக நேர்ல வந்து அருள் பாலிச்சிருக்காரு. ஒரு தடவை ஆதிசங்கரர் ஒரு பிராமணர் வீட்டுக்கு வந்து பிக்ஷை கேட்டு போறாரு. அந்த பிராமணர் வந்து வறுமையில ரொம்ப கஷ்டப்படுறாரு. அந்த வீட்டில் இருக்கிற பெண்மணி வந்து வீட்டில இருந்து எதுவும் கொடுக்க கூட முடியாத நிலைமையில இருக்காங்க. ஆதிசங்கரர் அந்த வீட்டுக்கு போகும்போது பிராமணர் வெளியில வந்து போயிருந்தாரு. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற மனைவி மட்டும்தான் இருக்காங்க. வாசல்ல வந்து பிக்ஷை கேட்ட பாலக சங்கரனை பார்த்தபோது சாக்ஷாத் சிவபெருமானே பாலகனாக வந்து பிக்ஷை கேட்கிற மாதிரி அவங்களுக்கு இருந்துச்சாம். அந்த பால் வடிகிற முகத்தை பார்க்கும்போது பிக்ஷை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்புறதுக்கு அந்த அம்மாவால முடியல. அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. ஒரு தட்டுல வந்து ரொம்ப உலர்ந்த நிலையில ஒரு நெல்லிக்கனி வந்து இருக்குது அவங்க வீட்டுல. அந்த நெல்லிக்கனியை தான் வந்து பிக்ஷையா கொடுக்கணும் அப்படிங்கிற நிலை இருக்கு. ஆனா பிக்ஷையிட கூட தகுதி இல்லாத நிலைமையில தான் அந்த நெல்லிக்கனி வந்து இருக்கு. ஆனாலும் வேற வழி இல்லை. அந்த பாலகனை வந்து வெறும் கையோடு அனுப்ப அந்த அம்மாவுக்கு மனசு வரல. அதனால அந்த நெல்லிக்கனியவே எடுத்துட்டு வந்து சங்கராச்சாரியாருடைய தட்டுல வந்து போடுறாங்க. அதை போட்டுட்டு அந்த அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய நிலைமையை எண்ணி ரொம்ப வருத்தப்பட்டு நிக்கிறாங்க. அந்த அம்மாவோட அன்புல மகிழ்ந்து போன சங்கராச்சாரியார் அந்த பெண்மணியோட வறுமையை தீக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணி ஸ்லோகங்களை வந்து பாடுறாரு. அந்த ஸ்லோகங்கள் தான் kanagadhara stotram. இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை காலையிலையும் மாலையிலையும் வெள்ளிக்கிழமை தோறும் தவறாம பாராயணம் செஞ்சுட்டு வரோம், வீட்டுல வந்து ஒலிக்க விட்டு பாராயணம் செய்யறோம் அப்படின்னா அம்பாளுடைய அனுகிரகம் கட்டாயம் நமக்கு கிடைக்கும். கனகதாராம்பிகை அருள் அப்படிப்பட்டது. அது மட்டும் இல்ல, இந்த கனகதாராம்பிகை ஸ்தோத்திரத்தை, இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை வீட்டுல யாரெல்லாம் பாராயணம் செய்யறாங்களோ, தினந்தோறும் பாராயணம் செய்யறவங்களுக்கு அம்பாளுடைய அனுகிரகம் கூடி அந்த வீட்டுல இருக்கிற வறுமையாகலும் தரித்திரம் நீங்கும், கடன் பிரச்சனைகள் ஒழியும், எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி அம்பாளுடைய அனுகிரகத்தால அது கட்டாயம் நமக்கு வந்து நல்ல பலன்களை வந்து தரும். அதுக்கப்புறம் சங்கராச்சாரியருடைய பிரார்த்தனைக்கு இறங்கிய மகாலட்சுமி தாயாரும் அவருக்கு தரிசனம் கொடுக்கறாங்க. மகாலட்சுமியை நமஸ்கரிச்ச சங்கரர் தமக்கு நெல்லிக்கனியை பிக்ஷையிட்ட இந்த பெண்மணியோட வறுமையை நீங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. அவருடைய வேண்டுதலை கேட்ட மகாலட்சுமி தாயாரும், சங்கரா, இவர்கள் வறுமையின் பிடியில் சிக்கி தவிப்பதற்கு பூர்வ ஜென்ம வினைதான் காரணம். பூர்வ ஜென்மத்தில் இந்த பெண் குசேலனின் மனைவியாக இருந்தவள். இவளுடைய கணவன் குசேலன் கண்ணனின் அருளால் அளவற்ற செல்வத்தை பெற்று வந்தான். ஆனால் செல்வம் தந்த செருக்கில் இவர்கள் இருவருமே அதை முறையான வழிகளில் பயன்படுத்தவில்லை. மேலும் கண்ணனின் அருளால் பெற்ற செல்வத்தில் ஒரு சிறிதும் தான் தர்ம காரியங்களுக்கு பயன்படுத்தவில்லை. அதன் பயனாக இந்த பிறவியில் இவர்கள் வறுமையை அனுபவிக்க நேர்ந்தது. இதில் என்னால் ஆவது ஒன்றுமில்லை அப்படின்னு மகாலட்சுமி தாயார் வந்து சங்கரர் கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட சங்கரரும், நீங்க சொல்றது உண்மையாக இருக்கட்டும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனா இப்போது தங்களின் கடைக்கண் பார்வை இந்த பெண்ணின் மீது பட்டுவிட்டதே, அப்போ அதற்கான பலனையும் அந்த பெண் அனுபவிக்க வேண்டும் அல்லவா?
மகாலட்சுமி தாயாருடைய கடைக்கண் பார்வை எவர் மீது படுகிறதோ அவருடைய வினை பயன் அகலும் அப்படிங்கிறதே நிதர்சனம். அப்படி இருக்கும்போது இந்த பெண் மீது உங்களின் கடைக்கண் பார்வை பட்டுவிட்டது, இது ஒன்று போதுமே அவர்கள் வறுமையிலிருந்து நீங்குவதற்கு அப்படின்னு ரொம்ப சாமர்த்தியமா பேசுறாரு சங்கராச்சாரியார். இவருடைய சாமர்த்தியமான பேச்சில் மகிழ்ந்த மகாலட்சுமி தாயாரும் அந்த வீட்டுல தங்க நெல்லிக்கனிகளாக பொழிகிறாள். ஒரு சாதாரண ஒரு அழுகிய நிலையில இருக்கிற ஒரு நெல்லிக்கனியை பிக்ஷையிட்டதன் விளைவாக தன்னுடைய முன்ஜென்ம பாவமே போக்கி இந்த ஜென்மத்தில் அவருக்கு ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் கனகதாராம்பிகை. இந்த பூஜையின் பலனும் அதுவே. முன்னாடி வந்து குசேலனுடைய கதை வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ வந்து குசேலனுடைய மனைவியுடைய அடுத்த ஜென்ம பாவம் பற்றியும் அவர் அடுத்த ஜென்மத்தில் அடைந்த நற்பலன் பற்றியும் நான் சொல்லியிருப்பேன். இது ரெண்டுத்துக்கும் ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கடவுளுடைய அனுகிரகத்தால நமக்கு செல்வ செழிப்பு கண்டிப்பா ஏற்படும். கடவுள் நிச்சயம் அருள் புரிவார். ஆனா அந்த செல்வத்தை நாம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு இருக்கு. கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய செல்வங்களை தர்ம நெறிப்படி பயன்படுத்தணுங்க. நம்ம வாழ்க்கையில இந்த வாழ்க்கையே கடவுள் கொடுத்த செல்வம் தான், கடவுள் கொடுத்த பிக்ஷை தான். அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையை தர்ம நெறிப்படி நம்ம வாழ்ந்துட்டு போயிடுறோம் அப்படின்னா நிச்சயமா கடவுளுடைய அனுகிரகம் எப்பவுமே நமக்கு துணையா இருக்கும். இறைவனுக்கு நம்ம நிவேதனம் படைக்கிறதோட முக்கியத்துவத்தையும் அதனால நமக்கு கிடைக்கிற பலன்களை பற்றியும் அந்த பலன்களை நாம எப்படி பயன்படுத்தலாம், கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய செல்வங்களை நாம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு வீடியோல நான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் கதை கேட்குற மாதிரி தான் இருக்கும், ஆனால் வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். கனகதாராம்பிகை வழிபாடு செய்யறதால என்னெல்லாம் பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த கனகதாராம்பிகை வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். ரொம்ப எளிமையான முறையில் வந்து இந்த பூஜையை செஞ்சு முடிச்சிடலாம். வெள்ளிக்கிழமை மாலையில் 6 மணிக்கு மேலே விளக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வழிபாடு செய்ய போகிறோம். காலையிலே எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அம்பாள் கோலம் வந்து ரொம்ப விரும்புகிறவங்க. மகாலட்சுமி தாயார் நம்ம போடுற மாக்கோலத்திலையும் விரும்பி அமர்வாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால காலையிலே எழுந்து அழகா வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு நிலைவாசல் அலங்கரிக்கப்படணும். நிலைவாசல் அலங்கரிச்சுட்டு நிலைவாசல்ல தீபம் ஏற்றி அம்பாளை வீட்டுக்கு வர வைக்கணும். அதன் பிறகு அம்பாளுடைய உருவப்படமும், சாதாரணமா மகாலட்சுமி தாயாருடைய உருவப்படம் இருந்தாலே போதுமானது. எங்கிட்ட இருக்கிறது கனகதாராம்பிகை வடிவிலான உருவப்படம். இது இருந்தா வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய உருவப்படம் வச்சுக்கோங்க. அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தமான மலர்களை வந்து சூட்டலாம். மல்லிகை, தாமரை இந்த மாதிரி மலர்களை வந்து சூட்டலாம். துளசி வந்து முக்கியம். எனக்கு ஈவினிங் போல துளசி பறிக்கக்கூடாது அப்படிங்கிறதால நான் செய்யலை. அடுத்த வார பூஜையில வந்து நான் துளசி வந்து பறித்து பூஜை பண்ணிப்பேன். ஸோ நீங்கள் வந்து இயர்லியாகவே துளசி வந்து பறித்து வச்சுக்கோங்க. துளசியும் இதில் பூஜையில் இருக்கிறது கட்டாயம்.
இதுக்கப்புறம் வந்து அம்பாளுக்கு நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனிகள் நிச்சயமா இருக்கணும். ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு நடந்ததே நெல்லிக்கனியை வச்சுதான். அப்படி இருக்கும்போது நெல்லிக்கனியை கொடுத்தா அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரசாதம் நீங்கள் ஏதாவது செய்கிறீங்க, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அதுக்கப்புறம் எலுமிச்சை சாதம், புளியோதரை, இந்த மாதிரி ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அதையும் தாராளமாக வைக்கலாம். பால் பாயாசம் வைக்கலாம். இன்னைக்கு வந்து நான் எளிமையாக நெல்லிக்கனிகளும் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு பிரசாதம் வந்து வைப்பேன். ஆனால் நெல்லிக்கனிகள் கட்டாயம் வைப்பேன். அம்பாளுடைய உருவச்சிலை இருந்தால் அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 குத்து விளக்குகள் வச்சு இடையில வந்து கஜலட்சுமி விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கோ வச்சு வழிபாடு செய்யணும். அதே போல மஞ்சள் குங்குமம் வந்து அம்பாளுக்கு கண்டிப்பா அந்த இடத்துல வைங்க. அம்பாள் வந்து மஞ்சள்லையும் குங்குமத்திலையும் உறைஞ்சிருப்பவங்க. மங்கள பொருட்கள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாமே வச்சு வழிபாடு செய்யலாம். அவ்வளோதான், ரொம்ப எளிமைதான். இதை வச்சு நம்ம தீபம் ஏற்றி 6 மணிக்கு மேலே kanagadhara stotram பாடி தெரிஞ்சவங்க அதை பாராயணம் செய்யலாம். தெரியாதவங்க அதை வந்து டிவியில் வந்தோ இல்லை ஃபோன்லேயோ வந்து ஒலிக்க விட்டு பூஜையை வந்து ஆரம்பிக்கலாம். அது எதுவுமே தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருடைய மந்திரங்கள் சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம். கட்டாயம் kanagadhara stotram கேட்டே ஆகணும். நம்மளால் பாராயணம் செய்ய முடியல அப்படின்னா கூட அதை கேட்டுட்டாவது நம்ம வந்து வழிபாடு செய்யணும். அதே போல் அம்பாளுக்கு முடிஞ்ச வரைக்கும் 27 முறையோ 51 தடவையோ 108 தடவையோ அர்ச்சனைகள் வந்து செய்யணும். குறைந்த நேரம் தான் இருக்குது அப்படிங்கிறவங்க 27 முறையாவது அர்ச்சனை செய்யலாம். இந்த அர்ச்சனையின் போது மகாலட்சுமி தாயாருடைய மந்திரங்கள் வந்து உச்சரிக்கலாம். அப்படி உச்சரிச்சுட்டே நம்ம வந்து அர்ச்சனை வந்து செய்யலாம். அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்கள் நல்ல வாசனை நிறைந்த மலர்களாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நெல்லிக்கனிகளை வச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யலாம். அதுவும் இல்லை அப்படின்னாலும் கூட 5 ரூபாய் நாணயமோ 1 ரூபாய் நாணயமோ வச்சு கூட நம்ம அர்ச்சனை வந்து செய்யலாம். இப்படி செஞ்சு நம்ம வழிபாடு செய்யறதால நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற வறுமை கட்டாயம் நீங்கும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, முக்கியமாக கடன் பிரச்சனைகளிலிருந்து நீங்கும். நமக்கு வந்து செல்வ செழிப்பு ஏற்படும். எல்லாவற்றிற்கும் மேலாக மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அவங்க நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னாலே நம்ம வீடு எப்போவுமே நிம்மதியாகவும் சுபிக்ஷமாகவும், குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கலாம். ஸோ இந்த பூஜையை நீங்கள் வந்து வாரந்தோறும் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட குறிப்பிட்ட ஒரு சில வாரம், 9 வாரமோ அல்லது 5 வாரமோ இப்படி வந்து நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் வாரந்தோறும் கனகதாராம்பிகை வழிபாடு செய்கிறது விசேஷம். இது வந்து ரொம்ப எளிமையான பூஜை தாங்க. நெல்லிக்கனியை படைச்சு அம்பாளுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய போகிறோம், அவ்வளோதான். கனகதாராம்பிகையை வழிபாடு செய்கிறது ரொம்பவே எளிமையான ஒரு பூஜை. இது வந்து சிரமம் பார்க்காம வெள்ளிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் அம்பாளை வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் நீங்கள் நினச்சது எல்லாமே நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.